Hi friends, welcome back to the channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களோட விந்தணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒருத்தவங்க இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து பெண்களோட கருமுட்டை, இன்னொன்று ஆண்களோட விந்தணு. விந்தணுக்களோட தரம், அதோட எண்ணிக்கை, வேகம், இது எல்லாமே சரியாக இருந்தால் தான் ஒருத்தவங்களால் இயற்கையாகவே கருத்தரிக்க முடியும். ஸோ அந்த வகையில் நம்ம ஆண்களோட விந்தணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிறைய வீடியோஸ் வந்து இது வரைக்கும் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆண்களோட பிரச்சனைக்கு ஒரே தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமடிஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸு தான். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ணவே நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரச விதை பொடி. அதாவது அரச மரம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த அரச மரத்தோட விதை பொடி தான் வந்து இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த அரச மர விதைக்கு வந்து அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. அதாவது ஆண்களோட விந்தணுக்களை அதிகப்படுத்தும், வேகத்தை அதிகப்படுத்தும், அதே மாதிரி என்ன மலட்டுத்தன்மை இருந்தாலும் அதை சரி பண்ணும், விந்து முந்துதல், நரம்பு தளர்ச்சி, அப்புறமா வந்து ஆண் குறியில் ஏதாவது பிரச்சனை, இப்படி என்ன இருந்தாலுமே அது எல்லாத்துக்குமே தீர்வாக இந்த அரச விதை பொடி வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மகத்துவமானது. இது வந்து நிறைய குளிர்ச்சி தரக்கூடியது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியது, ஆண்களோட ஹார்மோன்ஸை நல்லா வேலை செய்கிறதுக்கு உதவக்கூடியது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்களுக்கு அப்பா ஆகக்கூடிய அந்த தகுதி வந்து கிடச்சிரும். அந்தளவுக்கு இது ரொம்ப பலன் தரக்கூடியது. இந்த அரச விதை பொடி வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே இப்போ இந்த கிராமங்களில் அரச மரம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த விதை வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை காய வச்சு பொடி பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே அந்த விதையை காய வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தணும். இல்லை எனக்கு வந்து அந்த அரச மரம் அப்படிங்கிறதே தெரியாது, எனக்கு அரச மர விதையே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடை, சித்தா மருந்து கடையில், அப்புறமா ஆன்லைனில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அரச மர விதை பொடி வந்து ஈஸியாக கிடைக்கிது. நிறைய பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிந்திங்க நயன் அப்படின்னு ஒரு சேனல் வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த சேனலில் கூட இந்த அரச விதை பொடி வந்து போடுறாங்க. ஸோ நீங்கள் அந்த பிராண்டில் கூட வாங்கிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா வேறு பிராண்டில் நிறைய வந்து அரச விதை பொடி வந்து கிடைக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புனிதமான ஒரு பொடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய, குழந்தை பேறு தரக்கூடிய, மலட்டுத்தன்மை நீக்கக்கூடிய ஒரு பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இது வேறு பிராண்டு. இதில் வந்து அரச இலை பவுடர், இது வந்து அரச இலை பவுடர் அப்படின்னு இருக்குது. பட் நமக்கு தேவை அரச விதை பொடி தான். ஸோ அரச விதை பொடியை வந்து நீங்கள் வாங்கி இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அப்படியே விதையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா அது ரொம்ப குட்டி குட்டியாக இதாக இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, டெய்லி வந்து காலையிலையும் இரவும் வந்து நீங்கள் பால் குடிக்கும்போது அதில் பனங்கள் கண்டோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடணும். பனங்கள் கண்டு ரொம்ப இனிப்புக்காக நிறைய மிக்ஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக அளவாக மிக்ஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த பயன்படுத்த நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சரியாயிடும். விந்து முந்துதல், நரம்பு தளர்ச்சி, ஆண்குறி பிரச்சனை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறது, இப்படி ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே இந்த ஒரே ஒரு அரச விதை பொடி வந்து சரி பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணவருக்கு இந்த பொடியை கொடுங்க. நிச்சயமாக சீக்கிரமே நீங்கள் வந்து கன்சீவ் ஆகிறத பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.